நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேவதி சண்முகம் கவிஞர் சமையல் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு ராகி ரவை உப்புமா. பொதுவாக வந்து எனக்கு அமைஞ்ச ஃப்ரெண்ட்ஸில் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக ரொம்ப ரொம்ப பிரியமாக இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் நல்லாவே இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதில் கொஞ்சம் பேர் செலக்டிவாக சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் வயசானவங்க, என்னோட இனிய தோழிகள்னு சொல்லலாம். அதில் வந்து துர்காம்மா, லக்ஷ்மிம்மா, சந்திரிகாம்மா இவங்கெல்லாம் பெரியவங்க, என்னோட ரொம்ப பெரியவங்க. ஆனால் இவங்ககிட்டலாம் பழகும்போது நிறைய பழைய விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய அட்வைஸு. அட்வைஸ்ன்னே சொல்ல மாட்டாங்க அவங்க, இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்னு அவங்க சொல்லும் போதே அது ஒரு நல்ல விஷயமா நம்ம எடுத்துக்கிறோம், அப்படிதான். ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க, மனசுக்கும் நெருக்கமானவங்க அவங்கள இன்னைக்கு லக்ஷ்மி அம்மா வந்து எனக்கு ரொம்ப சொல்லி கொடுத்த ஒரு விஷயம், நல்ல விஷயம் அது. துர்காம்மா மூலமா லக்ஷ்மி அம்மா அறிமுகமானாங்க. அவங்க வந்து எனக்கு எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க லக்ஷ்மி அம்மானா நான் வந்து ஒரு ராகி ரவை போட்டு உப்புமா பண்ணி சாப்பிட்டோம். அது என்ன ராகி ரவை உப்புமா, நான் நிஜமாவே நான் புதுசாக இருந்ததுங்க, நான் கேள்விப்பட்டதில்ல என்னோட இத்தனை வயசுல. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க இது நல்லா இருக்கும், இந்த மாதிரி பண்ணி பாருங்கன்னு. ஸோ அதுதான். ஆனால் அவங்க சொல்லி கொடுத்த உப்புமால ஒரு சின்ன மாற்றம் வாங்க, நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நான் பண்ணது என்னன்னா, அந்த ராகி ரவை உப்புமாவோட கொஞ்சம் சத்து மாவையும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நல்லதுங்கிறதுனால அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணி காட்டலாமே. இதுக்கு வந்து ஒரு சின்ன, அதாவது இது அது ஆக்சுவலாக அது அரை கப்பு கொள்ளுது, அரை கப்பு அளவுக்கு இந்த மாவு கொள்ளுது இந்த கிண்ணம். அந்த அரை கப்பால இந்த கிண்ணத்தால எந்த கிண்ணத்தால அளந்துக்கிறீங்களோ அந்த கிண்ணத்தால ஒரு கிண்ணம் ராகி மாவு, அதாவது கேழ்வரகு மாவு. அப்புறம் அதுல பாம்பே ரவை அதே அளவு சமமா. இதுல ஒரு அரை கப்பு அளவுக்கு கம்பு மாவு எடுத்திருக்கேன். சத்து மாவுல நான் தவறி சொல்லிட்டேன், இந்த கம்பு மாவு, நான் கம்பு மாவும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், இது நிறைய பொடியா, இது வெங்காயம் மட்டும் நம்மளோட இஷ்டம். அதுக்கப்புறம் ஒரு குட்டியா ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை பொடியா நறுக்கிக்கிட்டேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் பட்டாணி இருந்தது அது, அப்புறம் கொஞ்சம் தேங்காய். இப்போ இதுதான் நான் சத்து மாவும் சொல்ல க கம்பு மாவு. இந்த தடவை நான் எடுத்திருக்கிறது கம்பு மாவு, பட் சத்து மாவும் போட்டால் ரொம்ப நல்லா இருக்குது இல்லை. ஸோ இது வந்து ஒரு கடாய் அடுப்பில் போட்டுக்கலாம். தண்ணி வந்து எந்த கப்பால இந்த ராகி இதெல்லாம் அளக்குறோமோ அதால நான் வந்து மொத்தமாக சேர்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கப்பு, அதுக்கு அஞ்சு கப்பு, கூட ஒரு அரை கப்பு கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணி அடுப்பில் வச்சிருக்கேன். இந்த பக்கம் கொதிக்குது. இதுல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். யூஸ்வலாக உப்புமாவுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும் இல்லையா, அந்த வகையில் கொஞ்சம் கூட ஊற்றிருக்கேன் நான். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதை ரொம்ப செவக்க விட்டுறாம வெங்காயத்தை கொட்டிடலாம்.
இப்போ தீயை நிதானம் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் குறைச்சிடலாம் தீயை. அதோட இஞ்சி பச்சை மிளகாய், இதில் பிரியப்பட்டவங்க முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணுற மாதிரி கொஞ்சமாக இதில் உப்பு. இது ரொம்ப செவந்துட வேண்டாம், லேசாக வதங்கினா போதும். வெங்காயம் யூஸ்வலாக இந்த ரவா உப்புமாக்கெல்லாம் லேசாக வதக்குவோம் பாருங்க, அது ரொம்ப செவக்க விட மாட்டேன், ஏன்னா உப்புமாவோட நிறம் மாறிடும். அந்த மாதிரி தான் இதுவும். இந்த பாருங்க, இந்த கடலைப்பருப்போட கலர்லாம் இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. நான் அது ஒவ்வொரு அழுக்காம யாரும் தப்பாக நினைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எபிசோட்லேயும் நான் சொல்லுவேன் இதை, இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி. நிறம் மட்டும் நல்லா இருக்கணும். இப்போ இதில் வந்து இந்த கம்பு மாவு கொஞ்சம் வதங்கிடுச்சு, அதோட ராகி மாவு, இது ரெண்டுத்தையும் போட்டுடணும். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வறுக்கணும். இந்த வறுத்தீங்கன்னா வாசனையாக இருக்கும், அதனால நான் கொஞ்சம் வறுக்கிறேன். அந்த வறுக்கும் போது இதில் கொஞ்சம் நெய், நான் சின்ன டீஸ்பூனுங்கிறதுனால ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றிருக்கேன் நெய். கொஞ்சம் பெருங்காயம். அந்த நெய் போட்டு இந்த மாவு ரெண்டுத்தையும் வறுத்தோம்னா நல்லா இருக்கும். இப்போ இதுல ரவை அதையும் போட்டுடலாம். இதையும் போட்டு ஒரு வறு வறுத்துடலாம். இந்த கம்பு மாவு கட்டாயம் நல்லா வறுபடணும். அதோட இந்த கேழ்வரகு மாவு அது வறுபட்டா தான் நல்லா இருக்கு. அதனால கட்டாயம் வறுத்துடணும். முடிஞ்ச நான் முதல்ல இப்போ பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் நெய் விட்டு தனியாக வறுத்து எடுத்து பண்ணிங்கன்னா கூட நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இதில் போட்டு ஒரு வறு வறுத்துடலாம் சும்மா, அதுவும் நல்லா இருக்கும். பட் இப்போ இன்னைக்கு ஒரே ஒன் பாட் ஒன் ஷாட்டுங்கிற மாதிரி எல்லாம் ஒரே இதில் வந்துருமேங்கிறதுனால நான் ஒன்றா போட்டிருக்கேன். இப்போ இது வதங்கிட்டு இருக்கு இல்லையா, இது பார்த்தீங்கன்னா தெரியும் வதங்குது. இதில் பட்டாணி, நான் வீட்டில் பட்டாணி வச்சுருந்தேங்க, அது இல்லைன்னா காய் ஏதாவது போட்டுக்கோங்க, அது இல்லைனாலும் பரவாயில்ல. ஒரே ஒரு குட்டி தக்காளி, இது தேங்காய் துருவல், கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுமே போட்டிருக்கேன். இதையும் வறுக்கணும். அதோட லேசாக ஒரு வறு, ரொம்ப வறுக்க வேண்டாம், லேசாக ஒரு வறு. இப்போ இதுக்கான உப்பு உப்பை சேர்த்துடலாம். என் பொண்ணு என் மருமகளும் பேசிகிட்டு இருக்காங்க, அந்த சத்தம் கொஞ்சம் கேட்குது, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் உப்பும் உப்பும் போட்டுட்டேன், அவ்வளோதான். இப்போ தண்ணி ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கு, இதை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ தீயை நல்லா குறைச்சிருந்தேன்னா, தண்ணி ஊற்றும் போது தீயை அதிகப்படுத்தியிருந்தேன். இப்போ தீயை நல்லா குறைச்சி இந்த கட்டி கட்டியாக இருக்கு பாருங்க, அது லேசாக விட்டா உடச்சிங்கன்னா உடைக்க வந்துடும், ஒன்றும் ஆகாது. அதில் நல்லா அப்படியே இதுவாகிடும். அவ்வளோதான். தீயை நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் எடுத்தோம்னா உப்புமா ரெடி. இப்போ அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு ஆகுதுங்க. இதை நல்லா கிளறிக்கலாம். பாருங்க, நல்லா அந்த ரவை போட்டதுனால அது லேசாக, இது வந்து ரொம்ப அப்படியே உதிர்ந்து ரவை உப்புமா மாதிரிலாம் இருக்காதுங்க, சேர்ந்தா மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும். லாஸ்ட்டில் நெய் போட்டுக்கலாம். நெய் போடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆக்சுவலாக இதில் வந்து எண்ணெயோட கூட சேர்த்து நெய்யும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம், அப்போ நல்லாயிருக்கும். எண்ணெயை குறைச்சிட்டு நெய் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக நெய் நல்லதுன்னு தானே சொல்கிறாங்க. அதனால டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருந்தப்பறம் நம்ம யோசிக்க வேண்டாம், ப்ரோட்டீன் தாங்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ இது வெந்தாச்சு. ரவையே நமக்கு சீக்கிரம் வெந்துடும். அதுலேயும் மாவெல்லாம் வேறு சேர்ந்து நல்லாவே வெந்துடும். நான் மாவை வறுக்கணும், ஆனால் வறுக்கிறது மட்டும் கட்டாயம் செஞ்சுருங்க, அது செய்யாமல் இருக்க வேண்டாம். இதில் வந்து டயபெட்டிக்காக இருக்கவங்க எங்களுக்கு இவ்வளோ எண்ணெய் நெய் வேணாம்னு நினைக்கிறவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி குறைச்சிங்க. பட் வெரி ஹெல்தி டிஃபன் நல்லா இருக்கு. ஸோ உப்புமா ரெடிங்க. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், உப்பு சரியாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது, நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்ல டேஸ்டியாக இருக்குது. இதை சாப்பிடும்போது கொஞ்சம் ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு ஒரு மோரோ ஏதோ குடித்தோம்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டெஃபினட்டாக இது போதும். அதே மாதிரி இந்த எண்ணெய் நெய் கொஞ்சம் குறைச்சி பண்ணுறவங்களா இருந்தால் குறைச்சி பண்ணால், ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் வந்து உப்புமாக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் நெய் கூட வேணும். எண்ணெயை குறைச்சிட்டு நெய்யை கொஞ்சம் கூட ஊற்றிட்டு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, பிபி பேஷண்ட்ஸ் இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது உடம்புல இஷ்யூஸ் இருக்கவங்க எல்லாமே இந்த மாதிரி ராகி மில்லட்ஸ் இந்த மாதிரி சாப்பிட சொல்றாங்க இல்லையா, அந்த வகையில இந்த ராகியும் கம்பும் ரவையும் சேர்ந்த ஒரு உப்புமா இது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சட்னி நம்ம யூஸ்வலாக வைக்கிறது எதுவாக இருந்தாலும் நல்லா இருக்கு. தயிர், புளிக்காத தயிருமே இதுக்கு நல்லா இருக்கு, கொஞ்சம் ஊறுகாய் வச்சு தொட்டுட்டு. ஸோ நீங்கள் எது வந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நேரில் இருந்தீங்க, நீங்கள் கொடுக்குற ஊக்கம், நான் செய்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நானும் வந்து எல்லாமே நான் தான் செஞ்சேங்கிறதுக்கு இல்லை, நிறைய பேர்ட்ட கற்றுக்கிட்டு வர விஷயங்களும் நான் செஞ்சு பார்க்குற விஷயங்களும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அந்த வகையில் இந்த உப்புமா. ஸோ thanks to லக்ஷ்மிமா. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.